தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சேலம் கார்த்தியின் அன்பு வணக்கங்கள். சேலம் மாவட்டத்தைச் சார்ந்த மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான அன்பு அண்ணன் தங்கதுரை அவர்கள் சென்ற வாரம் இருசக்கர வாகனத்தில் சென்ற பொழுது விபத்து ஏற்பட்டு கையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது வீட்டில் ஓய்வு இருக்கிற தகவல் நமக்கு நேற்றைய தினம் வந்தது. இந்த தகவல் தலைமைக்கு அனுப்பப்பட்டு அந்த தகவலின் அடிப்படையில் பாசத்திற்குரிய அன்னார் தொழிலதிபரும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் சமூக ஆர்வலருமான அண்ணன் தேவராஜ் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. தலைவரின் அறிவுறுத்தலின்படி தலைவரும் தேவராஜ் அன்னார் அவர்களும் வெளியூர் பயணத்தில் இருப்பதால் அவர்கள் இருவரின் அறிவுறுத்தலின்படி அன்னார் அவர்களின் சொந்த நிதியிலிருந்து நமது சர்வதேச உரிமைகள் கழகம் மற்றும் மனித உரிமைகள் கழகத்தின் சார்பாக அன்னார் தங்கதுரை அவர்களையும் பத்திரிகையாளரையும் நேரில் அவர் வீட்டில் சந்தித்து அந்த நிதிக்கு அந்த நிதியை அவருக்கு வழங்கி ஆறுதல் கூறிவிட்டு வந்து வந்திருக்கிறோம். தொடர்ச்சி.
வணக்கம்ண்ணே கார்த்திண்ணே.
ஆ ஆ கார்த்தி பார்த்துட்டீங்களா? அண்ணனை பார்த்துட்டீங்களா?
அண்ணா அண்ணனை பார்த்துட்டேன். அப்படியே அண்ணன்ட்ட கொடுக்குறேன், அப்படியே விசாரிச்சுக்கோங்க.
ஆ கொடுங்க கொடுங்க.
இதான் அண்ணன்ட்ட கொடுக்குறேண்ணே. அண்ணே தேவராஜ் அண்ணே.
ஆ சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். நம்ம மாநில தலைவர்கிட்ட சொன்னேன், சுரேஷ் கண்ணா சார்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நண்ப நண்பர் சார் இந்த மாதிரி அப்படின்னு.
ஆ. ஆ.
உடனே நம்ம நண்பர்களை நம்ம மாவட்ட நிர்வாகிகளை அனுப்பிச்சி விட்டு ஒரு எட்டு போய் பாருங்கள் தேவராஜ் அப்படின்னு. அப்படி அவர் சுரேஷ் கண்ணா சுரேஷ் கண்ணா சார் அவர் அவர் வந்து நம்ம தம்பிங்களெல்லாம் அனுப்பிச்சிருக்காரு, அப்படி போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி.
பரவாயில்ல, நல்லா ஸ்பீடாக இருக்கிறாங்க சார். நல்லா குணமாக இருக்கிறேன். ஆ. ஆ.
ஆ அவர் சார் வர்றப்ப சேலம் வர்றப்ப உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க சார், கண்டிப்பாக. நான் ஏற்கனவே இப்போ ஃபோட்டோ காமிச்சேன் சார்.
ம் அது
விசிட்டிங் கார்டில் பார்த்த முன்னாடி தான் சார் நிகழ்ச்சியெல்லாம் பண்ண வந்திருக்கிறேன், அட்டன் பண்ணுறேன்னு சொன்னேன்.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
அவர் நல்ல நல்ல டைப் தான் சார்.
இல்லை அதெல்லாம் நல்ல இது.
அதான்.
இந்த மாதிரி சொன்னேன், அண்ணன் அடிபட்டு கையில் அடிபட்டுருக்குங்கன்னு சொல்லி ஏதோ இது அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
சரி நம்ம அமைப்பு சார்பாக நம்ம ஏதோ ஒன்று செஞ்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி சரி அதான் நம்ம தம்பி கார்த்தி மூலிமா சரி நம்ம மாவட்ட நிர்வாகிகள்லாம் போய் பாருங்கள், நம்ம அண்ணனை போய் பாருங்கள், நல்லா ஆன பிறகு ஒரு டைம் எல்லாம் நம்ம தலைவர் வர்றப்ப சந்திக்கலாம்னு சொல்லி வச்சுருக்கேன்.
ம். ஆ.
சரிங்களா?
சரிங்க சார்.
உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க.
நல்ல மகிழ்ச்சி.
ம் நம்ம அமைப்பு சார்பாக ஒரு சின்ன ஒரு பங்களிப்பு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
சரிங்க சார். ரொம்ப சந்தோஷம். அப்படிங்களா சார்? நன்றி நன்றிங்க சார்.
தலைவர் சொல்லியிருக்காரு, ஒரு பத்து ரூபா கொடுத்துருக்கேன், பார்த்து வச்சு செலவுக்கு வச்சுக்கோங்க.
அப்படிங்களா சார்? சரி, ரொம்ப நன்றிங்க சார்.
ம் பார்த்து நல்லபடியாக பா நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
இந்த நேரத்தில் நீங்கள் எப்போவுமே உதவுற குணம் தான்.
ம்
இந்த நேரத்தில் உதவுறதுங்கிறது அது காலத்தே செய்த உதவி ஆகிடுது.
ம் இல்லை நீங்கள் ஏன்னா எப்படியோ இல்லை எப்படி டாக்டர் எத்தனை நாள் சொல்லியிருக்காங்க ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க?
ம். ஒரு ஆறு மாதத்துக்கு வண்டி ஓட்டாதீங்கன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆறு மாதம்னா பொருளாதாரம் என்ன ஆகுது?
ஆ வண்டி வாடகை வீட்டில் இருக்கிறோம்.
ஆ
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை.
சரிங்க சரிங்க சரிங்க.
எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு பெரிய கவலையாக தான் இருந்துகிட்டு இருக்கு சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம் பார்த்துக்குறோம் விடுங்க.
ஆ. ம்.
நம்ம மாதிரி நண்பர்கள் இருக்காங்க.
சரி, மகிழ்ச்சி.
நீங்களும் நீங்களும் வந்து கிட்டத்தட்ட மாலை மலர்லேருந்து நான் நிறைய ரிப்போர்ட்ரு நிறைய நண்பர்கள் வச்சுருக்கீங்களா நீங்கள் பழக்க வழக்கம்?
ஆமாம். உ ஆ ஆமாம் சார். ஆ.
அது மாதிரி கண்டிப்பாக இந்த மாதிரி சேவை உள்ளவங்க உள்ளவங்க ஏதாவது ஒரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம். ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக நம்பிக்கை. நாங்களும் உங்களை விட மாட்டோம், அப்பப்போ பார்த்துக்குறோம். சரிங்களா?
நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, டாக்டர் சொன்ன மாதிரி கேட்டுக்கோ பார்த்துட்டு
சரிங்க சார். இந்த நேரத்தில இவங்க வந்து பேசுறது, இப்ப நீங்க பேசுனது எல்லாம் ரொம்ப ஒரு ஊக்கப்படுத்துன மாரி இருக்குது. நம்ம இன்னும் பொது காரியத்தில் நல்லபடியா செயல்படணுங்கிறது எனக்கு எண்ணம் ஏற்படுது.
இல்லை இல்லை இது கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் இல்லைண்ணா நல்லாயிடும் நல்லாயிடும்.
ஆ.
நீங்கள்லாம் நம்மளாம் இணைஞ்சு செய்யலாம், சரிங்களா?
ம். கண்டிப்பா சார்.
ஆ சர்வதேச உரிமை கழகத்தில் நம்ம எல்லாம் இணைஞ்சு நம்ம செய்யலாம்.
இணைஞ்சு செயல்படுத்துறோம். அத நல்லா நீட்டா எடுத்துட்டு போலாம் சார்.
அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நல்ல செய்திகள்லாம் நம்ம தலைவர்கிட்ட போய் சேர்த்தலாம்.
ம்.
ஆ நம்ம இன்னும் நம்ம என்ன சொல்கிறதுன்னா சேவைகள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி நல்ல விஷயங்களை வந்து நம்ம அரசாங்கத்துக்கெல்லாம் எடுத்துன்னு போய் தரலாம் விடுங்க, சரிங்களா?
ஆ. கண்டிப்பா சார்.
நீங்கள் சீக்கிரமாக நல்லா வரணுன்ட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன், சரிங்களா?
கண்டிப்பா. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி சார்.
ஆ அது அவர் சுரேஷ் சார் வரப்பையும் உங்களை நேரில் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா?
நன்றி, நன்றிங்க சார்.
நல்லதுண்ணா, நல்லது நல்லது நல்லது.
உங்க இது இதுக்கான பிரதிபலனா என்னுடைய செயல்பாடுகள் இனிமேல் இருக்கும்.
அதான் கண்டிப்பாக நல்லதுங்க, நல்லது நல்லது.
<laughs> ஆ சரி.
நீங்கள் நல்லா ஆகிட்டு வாங்க, அப்புறம் பேசலாம். நானும் வரேங்க, நான் நேரில் வந்து பார்க்குறேன், சரிங்களா?
ஆ, ஆ சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நல்லதுங்கண்ணா, நல்லது நல்லது நல்லது.
ஆ சரி.
ரைட்.
சார் குடுக்குறேன். ஆ.
ஆ அண்ணே.
சரிங்கண்ணா, பார்த்துட்டு வாங்க. சரி.
ஆ சரிண்ணே, நன்றி நன்றி.